Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, thanikuduthanam. நம்ம நினைக்கிறோங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்து அப்பா அம்மா வந்து ஃப்ரீ ஆயிடுறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்குங்கிறத இந்த கதையில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வயசுலையும் தன்னோட கணவரை பற்றி யோசிக்கிறாங்க. கேட்போமா? thanikuduthanam. சுகுணா திடுக்கிட்டு எழுந்தாள். காலை மணி 6:15. ஊதுபத்தி வாசனை நாசிக்கு எட்டியது. நேரமாயிடுச்சே என அவசரமாக எழுந்தவளுக்கு சமையலறையில் தாளிக்கும் ஓசை கேட்டது. ஓ, அத்தை சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை தானே, கொஞ்ச நேரம் கழிச்சு சமைச்சால் என்ன? குழந்தைகள் இன்னும் எழுந்திருக்க கூட இல்லை. சனிக்கிழமைனாலும் இவங்களுக்காக சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டியதா இருக்கிறது. இதுக்குத்தான் தனி குடித்தனம் போகணுங்கிறது என சிறிது எரிச்சலோடு மனதில் புலம்பிக் கொண்டே குளியல் அறைக்குள் சென்றாள். சுகுணா குளித்து முடித்து ஹாலுக்கு வந்தபோது மாமனார் தமிழ் பேப்பரை புரட்டி கொண்டிருந்தார். ரகு ஜாகிங் போய்விட்டு வந்து கீழே உட்கார்ந்து இங்கிலீஷ் பேப்பர் படித்து கொண்டிருந்தான். சுகுணாவின் காலடி சத்தம் கேட்டதும் ரகு, சுகுணா, கௌதம் மேனனோட பார்த்தேன் பரவசமானேன் படம் தேவி தேட்டரில் போட்டிருக்கான், இன்னைக்கு சாயங்காலம் போகலாம், பார்க்கணும்னு சொன்னியே என்றான். சுகுணாவின் கண்கள் சந்தோஷத்தில் ஒளிர்ந்தன. சுகுணாவின் மாமியார் ரகுவிடம் காப்பியை நீட்டியபடி, தம்பி, இன்னைக்கு பெருமாள் கோயிலில் விசேஷம், நாம எல்லோரும் கோவிலுக்கு போலாம், நாளைக்கு நீங்க சினிமாவுக்கு போங்க என்றார். சுகுணாவுக்கு நொடியில் புரிந்து போயிற்று, இன்றைக்கு சினிமாவிற்கு போக முடியாதென்று. கண்களில் ஏமாற்றம் தெரிந்தது. சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக்காவது தனி குடித்தனம் போகணும் என தோன்றியது அவளுக்கு. இல்லம்மா, ஜாகிங் போகும்போது ரவியை பார்த்தேன். அவன் சாயங்காலம் குடும்பத்தோட படம் போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தானாம். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிகள் வந்துட்டாங்களாம், அதனால போக முடியாது, நீ வாங்கிக்கிறியான்னு கேட்டான். சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன்மா. எனக்கு பெருமாள் கோயில் விசேஷம் ஞாபகத்துல இல்லை, இருந்திருந்தா வாங்கியிருக்க மாட்டேன் என சிறிது வருத்தத்துடன் சொன்னான். பரவாயில்லை தம்பி, அடுத்த வாரம் கோவிலுக்கு போய்க்கலாம் என்று சொன்ன மாமியார் தன் கணவனின் கண்களில் சிறிது ஏமாற்றம் தெரிந்து மறைந்ததை கவனிக்க தவறவில்லை. சில வருடத்துக்கு முன்பு வரை ரகு சொந்த வீட்டிலிருந்துதான் தினமும் 1 மணி நேரம் பயணித்து வேலைக்கு வந்து கொண்டிருந்தான். தான் வேலை செய்யும் இடத்திலேயே குவார்டர்ஸில் இடம் கிடைத்தவுடன் அப்பா அம்மாவை தன்னுடன் வந்திருக்க கேட்டுக்கொண்டான். அவர்களும் இரட்டை பேரை குழந்தைகள் கை குழந்தைகளாக இருப்பதால் ஒத்தாசைக்காக சொந்த வீட்டை விட்டு இங்கு வந்து விட்டார்கள். குவார்டர்ஸிலேயே எல்லா வசதிகளும் இருந்தன. ஆனால் வெளியில் போக வேண்டுமானால் புது இடம் என்பதால் ஆரம்பத்தில் ரகுதான் அழைத்து போவான். நாளடைவில் அதுவே பழக்கமாகிவிட்டது. ரகுவும் வெளியில் கூட்ட நெரிசல் அதிகமாகிவிட்டால் அவர்களை தனியாக போக அனுமதிப்பதில்லை. இதோ இங்க வந்து 3 வருடங்களுக்கு மேல் ஓடிவிட்டது. பல வாரம் கழித்து ஒரு நாள் இரவு ரகு சாப்பிட்டு விட்டு தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் சேனலை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருந்தான்.
பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தாய்க்கு தெரியாதா தன் மகனின் மனநிலையை பிரதிபலிக்கும் செயல்கள்? என்ன தம்பி, ஏதாவது ஆபீஸ்ல பிரச்சனையா? இல்லம்மா, நம்ம வீட்டில் வாடகைக்கு இருக்காங்கல்ல, அவங்க வேற ஊருக்கு மாற்றலாகி போறாங்களாம். அடுத்த மாதம் வேற ஆடி மாதம், யாரும் வீடு மாற்ற மாட்டாங்க. அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். தம்பி, அம்மா சொல்றத கோபப்படாம கேட்கிறியா? என்னம்மா? நானும் அப்பாவும் அங்க போய் இருக்கிறோமே என நிதானத்துடன் தன் மகனின் முகத்தை ஆழ்ந்து நோக்கியபடி சொன்னாள். தன் மனைவி அம்மாவின் மனம் புண்படும்படி ஏதாவது சொல்லியிருப்பாளோ என நினைத்து சட்டென்று கோபத்துடன் சுகுணாவை பார்த்தான். அவன் பதில் சொல்ல எத்தனிக்கும் முன்பு அம்மா இடைமறித்தாள். ஏன் தம்பி அவளை பார்க்குற? நாங்க ஏதாவது சொன்னா அவதான் காரணம்னு நீயே சந்தேகிச்சு வார்த்தைகளை கொட்டுறது நியாயமில்லை. உன் பேச்சு எங்களுக்குள்ள இருக்கிற நல்லுறவை தான் முறிக்கும் என சொல்லியபடி ஆறுதலாக மருமகளை பார்த்தாள். சரிம்மா, இப்ப ஏன் தனி குடுத்தனம்? என்ன குறை உங்களுக்கு? ரகுவின் குரலில் கோபம் தெரித்தது. குறையொன்னும் இல்லை தம்பி, ஆனா நிறைவு இல்லை. அப்பாவும் நானும் அந்த வீட்டில் 25 வருஷம் வாழ்ந்தோம். அக்கம் பக்கம் எல்லாரையும் தெரியும். நல்லா பழக்கமானவங்க. அப்பாவுடன் வேலை செஞ்சவங்க எல்லாம் அங்கதான் இருக்காங்க. இங்கு பேச்சு துணைக்கு கூட அப்பா வயது ஒத்தவங்க அவ்வளவா யாரும் இல்லை. மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ இங்க வர்றவங்க சில மாசம் தங்கிட்டு போயிடுறாங்க. படிச்ச பேப்பரையே படிச்சுக்கிட்டு விட்டத்தை பார்த்தபடி ஈசி சேர்ல அப்பா உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கு தம்பி. பொம்பளைங்களுக்கு வயசானாலும் இடமாற்றம் அவ்வளவா பாதிக்காது. ஆனா ஆம்பளைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு தானேம்மா வார வாரம் எங்காவது கூட்டிக்கிட்டு போறேன். எங்களுக்காக நீ மெனக்கிடும் போது கஷ்டமா இருக்கு தம்பி. மருந்து வாங்குறதா இருந்தாலும் நீ தான் செய்யற. ஆனா அந்த ஊர் அப்பாவுக்கு அத்துபடி. எல்லா இடத்துக்கும் போய் வந்து விடுவார். வயசான பிறகு வேலைகளை முடிந்தளவு தானே செய்து கொள்ளும் பொழுது மனம் நிறைவா இருக்கும் தம்பி. அதுக்காக எப்படிமா தனியா இருக்க விட முடியும்? அதற்கு மெல்லிய புன்னகையுடன், தம்பி, நீ காலேஜுக்கு பெங்களூர் போகும்போது எங்களுக்கு இருந்த கவலைதான் இப்போது உனக்கு. ஆனா அப்போது இருந்த உன் மனநிலையை யோசிச்சுப்பார். மனிதனுக்கு சிறிது சுதந்திரம் இளமை காலத்துல மட்டுமல்லாமல் எல்லா காலகட்டத்திலையும் தேவை தம்பி. என்ன சுதந்திரம் நம்ம வீட்டில் இல்லாம பெரிய வார்த்தையா சொல்றீங்களே? பெரிய வார்த்தை இல்லை தம்பி, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய வார்த்தை. சுதந்திரம் இல்லைன்னு சொன்னா கட்டுப்பாடு விதிக்கிறாய் என்று சொல்றேன்னு அர்த்தம் எடுத்துக்கொள்ள கூடாது. தன் மனசு நினைத்ததை மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் செய்ய முடியாததும் சுதந்திரம் இல்லைன்னு தான் அர்த்தம். எல்லாத்துக்கும் உன்னை சார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு. உனக்கு வேறு வேலைகள் இருப்பதால் உன்னால் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத போது நீ வருத்தப்படுற. சில சமயம் நீ வெளியே போறது எங்களால தடைப்பட்டா எங்களுக்கு வருத்தமா இருக்கு. என்னம்மா செய்ய சொல்ற? அப்பா அம்மாவை தனியா இருக்க வைப்பது தப்பு இல்லையா? கடமையை செய்யணும், அதே நேரம் நடைமுறைக்கு ஒத்து வருமானு பார்க்கணும். என் மாமியார் காலத்தில் கூட்டு குடும்பம் நடைமுறைக்கு ஒத்து வந்தது. ஏன்னா தலைமுறை இடைவெளி அவ்வளவாக இல்லை. அவங்க எண்ணங்களும் செயல்களும் ஒரே மாதிரி இருந்தது. ஆனா இப்போ காலம் மாறிட்டது.
சின்னவங்களுக்கு நிறைய வேலை, பொறுப்புகள் அதிகமாயிட்டது. சமுதாயமும் மாறிட்டது. சில மணி நேரத்தில் பல விஷயங்களை செய்யலாம். வேகத்திற்கும் நிதானத்திற்கும் உள்ள இடைவெளி இப்போது தலைமுறைக்குள் வந்துவிட்டது. யதார்த்தம் புரிஞ்சு எந்த தலைமுறையையும் மற்றவங்களை தன் கட்டுக்குள் வைக்க முனையாமல் இருப்பது நல்லது. அதற்கு உறவுக்குள் சிறிது இடைவெளி தேவை. அதற்கு தனி குடித்தனம் உதவுமானால் நடைமுறைப்படுத்துறது நல்லது தானே. தன்னை ஆச்சரியத்துடன் பார்க்கும் மகனை பாசத்துடன் பார்த்து, எங்கேயும் போயிடலையே, நம்ம வீட்டுக்கு தானே போறேன் தம்பி என்றாள். சுகுணா தன் மாமியாரை மரியாதை கலந்த ஆச்சரியத்துடன் புதிதாக பார்த்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாமியார் ரொம்பவே யதார்த்தமாக பேசுகிறாங்கல்ல. நிஜமாவே நடைமுறை வாழ்க்கையில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கோ அதை அழகாக இவங்க எடுத்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்ச விஷயத்த எந்த ஒரு தடையும் இல்லாமல் செய்ய முடியாது அப்படிங்கிறதும் அங்கே சுதந்திரம் இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒருத்தரை எதிர்பார்க்கறது ரொம்பவே கஷ்டமான வேலை. அதுவும் தன்னோட பையன் வந்து கஷ்டப்படுறான் அப்படிங்கும்போது இவங்க வந்து அதை ரொம்பவே உணர்ந்து நம்ம தனி குடித்தனம் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. கண்டிப்பாக அவங்களோட முடியாத காலத்தில் இந்த பையன்தான் பார்த்துக்க போகிறான், இந்த பையனாண்டி தான் இருக்க போகிறாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு நாங்கள் ஃப்ரீயாக இருந்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சொன்னாங்க, நிஜமாவே பொம்பளைங்க வந்து எங்கே இருந்தாலுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்து வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ரிட்டையர்டான ஒரு ஆம்பளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் எதுவும் இருக்காது. நிஜமாக அந்த வீட்டுக்குள்ளேயே அவர் என்னதாங்க பண்ணுவார்? எவ்வளோ நேரம் நியூஸ் பார்ப்பார்? எவ்வளோ நேரம் படிப்பார்? இந்த மாமியார் அவங்கள பற்றி யோசிக்கிறத விட தன்னோட கணவருக்காக தான் இந்த வேலையை செய்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த கதையோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.